ஏழு பதினான்கு.
ஆஹ் இந்த கல்வியாண்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அறிவியல் மன்றம் துவக்கப்பட்டு சில செயல்பாடுகள் செஞ்சு காட்டிட்டு இருக்கிறாங்க.
வந்தனா தம்பி செவன்த்தில் எல்லாம் வந்துட்டாங்க.
அதில் ஒரு செயல்பாடாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினாடி வினா நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது.
சிக்ஸ்த்தில் அதெல்லாம் கொஞ்சம் மார்க் மாற்றிட்டாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு குழுவாக உங்களை உட்கார வச்சுருக்கோம். பிரிச்சு உட்கார வச்சுருக்கேன் இல்லையா?
ஓவியா, சுபஸ்ரீ,
ஆமாம், இது ஏ டீமு, பி, சி, டி, இன்னு அஞ்சு டீம் இருக்குது. இந்த அஞ்சு டீமுக்கு வந்து கொஷின்ஸ் கேட்கப்படும்.
மாற்றிட்டாங்க.
அதாவது ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்புன்னு உட்கார வச்சுருக்கோம் இல்லையா?
சேகர்
இந்த பாடப்பகுதியிலிருந்து அறிவியல் சார்ந்த கேள்விகள் ஒவ்வொரு டீமுக்கும் கேட்கப்படும்.
சாகித்யா எவ்வளோ மார்க் அடி? சாகித்யா
சப்போஸ் ஏ டீமுக்கு பதில் சொல்லலைனாக்கா பி டீமில் அதுக்கு பாஸ் பண்ணப்படும். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? First questions goes to the first team, A team போகுது. அந்த ஏ டீம் இருக்கிறவங்க யார் வேணாலும் அந்த குழுவில் இருக்கிறவங்க நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி பதில் சொல்லலாம். நம்ம ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கூடாது. முதல் கேள்வி, தாவரத்தினுடைய அதாவது தாவரத்தினுடைய உணவு தயாரிக்கும் தொழிற்சாலை என்று எதை அழைப்பார்கள்? தாவரத்தில் உணவு தயாரிக்கும் தொழிற்சாலைன்னு எதை அழைப்பாங்க?
சயின்ஸில். ஓகே, சொல்லலாமா?
தப்பா? ஆ, இப்போ நம்ம இந்த அறிவியல் மன்றத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக நமது ஆங்கில பட்டப்பேராசிரியர் திரு செழியன் அவர்களை கரங்களை. முதல் கேள்வி, தாவரத்தினுடைய எந்த பகுதி உணவு தயாரிக்கும் தொழிற்சாலை என்று அழைப்பார்கள்?
சார், இலக்கியம்.
இலை. தாவரம் உணவு தயாரிக்கின்ற தொழிற்சாலை என்று அழைக்கப்படும் இலை என்பது சரியான பதில். டீம் ஏவுக்கு ஐந்து மதிப்பெண். அடுத்த கேள்வி பி டீமுக்கு போவது, மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகுன்னு எதை சொல்லலாம்? எதை சொல்லலாம்?
ஆம்பியர்.
மின்னோட்டத்தின் எஸ்ஐ அலகு ஆம்பியர் என்பது சரியான பதில். பி டீமுக்கு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கேள்வி சி டீமுக்கு போவது, குதிரை திறன், ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு? ஒரு குதிரை திறன் சொல்லுவாங்க. ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு?
எத்தனை கிலோவா?
ஆமா, வாட்ல சொல்லுவாங்க. எத்தனை வாட் கொண்டது ஒரு குதிரை திறன் சொல்லலாம். டைம் போகுது. இந்த கேள்வி பாஸ் பண்ண போறோம், சீக்கிரம். ஓகே, இந்த பாஸ் பண்ணிடலாமா? தவறான பதில். அடுத்த டீமுக்கு இந்த கேள்வி பாஸ் பண்ணப்படுகிறது. டி டீமுக்கு ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு? டைம் போய்கொண்டே இருக்கிறது. பாஸ் பண்ணிடலாமா? தவறான பதில். அடுத்த டீம் போகிறது. ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு? தவறான பதில். ஸோ இங்க கே எந்த டீம் கேட்கப்பட்ட கேள்வி இது? சி டீம் கேட்கப்பட்ட கேள்வி. பதில் யாருமே சொல்லல, அதனால இந்த டீம் வரல.
ஏய், கொடுங்க.
அடுத்த இது வந்து பாஸ் பண்ண மீண்டும் வந்து ஏ டீம் பாஸ் பண்ணுங்க. ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளவு?
என்ன இல்லை.
ஐந்து.
அடுத்த டீம் பாஸ் பண்றேன். பி டீம் போகுது. ஒரு குதிரை திறன் என்பது தெரியல. அடுத்தது ஆடியன்ஸ் பக்கம் திருப்புறேன். ஆடியன்ஸ் யார் வேணாலும் சொல்லலாம். ஒரு குதிரை திறன் என்பது எவ்வளோ?
எழுநூற்றி நாற்பத்தாறு கிலோவாட்.
ஒரு குதிரை திறன் என்பதுக்கு யாருமே பதில் சொல்லல. சார் தான் சொல்லியிருக்கிறாரு. எழுநூத்தி நாற்பத்தி ஆறு வாட் ஒரு குதிரை திறன் என்பது. இந்த பதில் வந்து நம்ம சீஃப் கெஸ்ட்டுக்கு தான் போகுது. ஸோ இந்த டீம் முடிஞ்சது, யாருமே மதிப்பெண் இல்லை. இப்போ அடுத்து அடுத்த டீம் எந்த டீம் கேட்கணும்? டி டீம் போகுது. ஆமாம். புவியின் ஈர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? What is the value of gravitational force? புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு என்ன? டைம் போயிட்டே இருக்கு, ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது. ஸோ அடுத்த கொஷின், அந்த கொஷினை வந்து அடுத்த டீம் பாஸ் பண்ணுறோம். எவ்வளோ? புவியீர்ப்பு முடுக்கம் முடுக்கத்தின் மதிப்பு அவங்களுக்கு இல்லை. அடுத்தது இந்த டீம் பாஸ் பண்ணுறோம், சி டீமுக்கு.
எயிட்டீன் எயிட்டீன்
இல்லை இல்லை, அவங்க பதிலே சொல்லலை ஒரு டீம், அதெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எண்பது தவறு, தவறான பதில். அடுத்து ஏ டீம், புவியீர்ப்பு முடுக்கம் தவறு. அடுத்தது பி டீம், ஒன்பது புள்ளி எட்டு என்பது சரியான பதில்.
ஒன்பது புள்ளி எட்டு.
பி டீமுக்கு அந்த மதிப்பெண் போகுது. அடுத்த கேள்வி எந்த டீம் கேட்கணும்? இந்த டீம் முடிச்சுல டைரக்ட் கொஸ்டின் உங்க டீம் கேட்கணும்.
எப்படி என்ன வரும்?
பாலைவன கப்பல் என்று எதை அழைப்பார்கள்?
ஒட்டகம்.
ஒட்டகம் என்பது சரியான பதில். இ டீமுக்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின் ஏ டீமுக்கே போகுது. காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன?
வினாடி.
காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி என்பது சரியான பதில். ஏ டீமுக்கு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. அடுத்து பி டீமுக்கு இந்த கொஸ்டின் வருகிறது. புவி பரப்பில் நீர் எவ்வளவு சதவீதம் உள்ளது? நீரால் எத்தனை சதவீதம் மூடப்பட்டிருக்கிறது பூமியில்?
எழுபத்தி ஒரு
எழுபத்தி ஒரு சதவீதம் என்பது சரியான பதில். அடுத்த கொஸ்டின்ஸ் சி டீமுக்கு போகிறது. ஒரு நானோமீட்டர் என்பது எவ்வளவு? ஒரு நானோமீட்டர் என்பது எவ்வளவு? இல்லை. அடுத்த டீம் பாஸ் பண்றது மீட்டர் தான்.
மீட்டரில் சொல்லணுமா? மீட்டரில் சொல்லணுமா?
ஒரு நானோமீட்டர் என்பது எவ்வளவு மீட்டர்ல? நானோமீட்டர் இல்லை. அடுத்த டீம் பாஸ் பண்றோம்.
Zero point one into பத்து மைனஸ்
இல்ல, ஜீரோ பாயிண்ட்ல வரல, மீட்டர்ல கேட்குது. ஆடியன்ஸ் யாராவது ஒரு நானோமீட்டர் என்பது யாருக்கு சொல்லுமா? உங்களுக்கு வா சொல்றீங்களா?
ஏ டீம் கொடுங்க சார், ஏ டீம் கேளுங்க.
ஏ டீம்.
இல்லை இல்லை அது இல்லை. ஒரு நானோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர் என்பது சரியான பதில். யாருமே சொல்லலை. ஓகே, அடுத்த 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 கொஸ்டின் எந்த டீம் போனோம்? ஏ டீம் கேட்டாச்சு, பி டீம் கேட்டு வரணும் இல்லையா? பி டீம் போனோம். தனிம வரிசை அட்டவணையில் உள்ள லேசான தனிமம் எது? தனிம வரிசை அட்டவணையில் உள்ள லேசான தனிமம் எது? லேசான தனிமம் இல்ல.
நான் தனிமத்தோட பேர்
அடுத்த இந்த கொஸ்டின் வந்து அடுத்த டீம் பாஸ் பண்ணு. ஹீலியம். ஹீலியம் என்பது சரியான பதில். ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் சரியான பதில்.
யார் சொன்னா?
ஆமா, சி டீம் சொல்லியாச்சு. அடுத்த கொஸ்டின் சி டீம் தான் கேட்கணும். டைரக்ட் கொஸ்டின் உங்களுக்கு கேட்டாச்சுல, உங்களுக்கு கேட்டாச்சு, உங்களுக்கு கேட்டாச்சு. சி டீமுக்கு வளிமண்டலத்தில் அந்த வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? சென்டிமீட்டர்லையும் சொல்லலாம், மில்லி மீட்டர்லையும் சொல்லலாம். வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன? ஸோ அந்த கொஸ்டின் வந்து அடுத்த டீம் பாஸ் பண்ணுறோம். வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு இல்லை, இந்த டீம் ரொம்ப டல்லாவே இருக்கு. ஸோ அடுத்த டீம் பாஸ் பண்ணுறோம். வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு இல்லை. அடுத்து ஏ டீமுக்கு, பி டீம் இல்லை. ஆடியன்ஸ், ஆடியன்ஸ் யாரா சொல்லலாமா? வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு, வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு எழுபத்தி ஆறு சென்டிமீட்டரு அல்லது எழுநூத்தி அறுபது மில்லிமீட்டரு. அடுத்தது அடுத்த கொஸ்டின் யார் எந்த டீம் போகணும்? டைரக்ட் கொஸ்டின் பி டீமுக்கு வரணும். டைரக்ட் கொஸ்டின் உங்களுக்கு தான். மலரின் ஆண்பாகம் என்று எதை அழைக்கப்படுகிறது? மலரின் ஆண் இனப்பெருக்க மண்டலம் அல்லது ஆண் பாகம்னு எதை சொல்லுவாங்க? ஆண் இனப்பெருக்க மண்டலம் எதை சொல்லுவாங்க? மலரின் ஆண் இனப்பெருக்க மண்டலம். அடுத்து சொல்லுங்கம்மா.
மகரந்த தாள்வட்டம்.
மகரந்த தாழ்வட்டம் என்பது மலரினுடைய ஆண் பாகமாக கருதப்படுகிறது என்பது சரியான பதில். ஸோ எந்தெந்த டீம் முடிச்சிருக்கு? எந்த டீம் முடிச்சிருக்கு? முதல் இடத்தை பிடிச்ச டீம் வந்து பி டீம். இன்னொரு கொஸ்டின்ஸ் நிற்குது இல்லை? ஓகே, அதாவது புவியீர்ப்பு முடுக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு கொஸ்டின் எடுப்பாரு, ஒன்பது அது ஒன்பது புள்ளி எட்டு வச்சிருந்தாரு. அந்த புவியீர்ப்பு முடுக்கத்தை குறிக்கின்ற குறியீடு,
வெளில போய் போங்க சார்.
புவியீர்ப்பு புவியீர்ப்பு முடுக்கத்தை குறிக்கின்ற
போறேன்.
ஏ, அது தவறான பதில். அடுத்த ஏ டீம் போகுது.
எப்படி சார் இருக்கு?
டைம் கொடுத்து சொன்னோம். ஜி என்பது ஸ்மால் ஜி, கேபிட்டல் ஜியா? ஸ்மால் ஜி என்பது சரியான பதில். அந்த டீமோட முடியுது.
ஸோ எந்த டீம் அதிக மதிப்பெண் எடுத்திருக்காங்க இப்போதைக்கு?
நான் இப்போ தான் பேசி முடிச்சுட்டு நான்.
ஆமாம், இ டீமும் பி டீமும் இந்த ரவுண்டில் வந்து அஹ், ஒரு கேள்விக்கு ஒரு மதிப்பெண் சொல்லும்போது மூன்று மூன்று மதிப்பெண்கள் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எடுத்திருக்கிறாங்க.
நீ தான் போகணும் நைட்டு.
அடுத்த ரவுண்டில் வந்து வேற ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த ரவுண்டில் யார் அதிகமாக மதிப்பெண் எடுக்கிறாங்களோ அந்த டீமுக்கு வந்து மதிப்பெண் வழங்கப்படும்.
எதனால கால் கேட்குறீங்க? ஒரு அஞ்சு பத்து.